நம்ம கேஜிஎஃப் ஸ்டார் யாஷோட அடுத்த படம் டாக்ஸிக் பத்தி தான் இப்ப சோஷியல் மீடியாவே பேசிட்டு இருக்குது. மனுஷன் பிரசாந்த் நீல் கூட சேர்ந்து கேஜிஎஃப் 1, 2ன்னு போட்டு பொழந்து கட்டினார்ல, அதுக்கப்புறம் இந்தியா முழுக்க அவருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ கீது மோகன்தாஸ் டைரக்ஷன்ல இந்த டாக்ஸிக் படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இது ஒரு தரமான கேங்ஸ்டர் டிராமா படமா. முதல்ல யாஷோடைய 40வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு டீசர் விட்டாங்க பாரு. அதுலயே செம்ம வன்முறை அதிரடின்னு ஃபேன்ஸ் மத்தியில பெரிய விவாதமே கிளம்பிடுச்சு. என்னப்பா இவ்வளவு வயலன்ஸ் இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. ஆனா இப்போ லேட்டஸ்டா ரெண்டாவது டீசர் ஒன்னு ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ரத்தம் தெறிக்கிற மாதிரி பயங்கரமான சண்டை காட்சிகள் இருக்குது. இத பார்த்த யாஷ் ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ செம்ம குஷியில இருக்காங்க. இந்த படத்துல காஸ்டிங் ரொம்ப பெருசுப்பா. நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா இருக்காங்க. ருக்மிணி வசந்த், கியாரா அத்வானி, ஹீமா குரோஷின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. கேவிஎன் நிறுவனம் தான் இந்த பிரம்மாண்டமான படத்தை தயாரிக்குது. படம் வர மார்ச் 19ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிக்கிறாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு எல்லா மொழிகள்லையும் படம் வரப்போகுது. கேஜிஎஃப்க்கு அப்புறம் யஷ் வரதால இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல என்னென்ன சாதனைகளை உடைக்க போகுதுன்னு எல்லாரும் வெயிட் பண்ணி பாக்குறாங்க. மொத்தத்துல தியேட்டர்ல ரத்தம் தெறிக்க போகுதுன்னு மட்டும் புரியுது.